Hello guys, good evening to all. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம DCM புக்ஸ்ல இருக்க இந்த 8 சப்ஜெக்ட்டும் எந்த ஃபார்மேட்ல படிக்கணும், அப்புறம் வந்து இந்த DCM course ஏன் இந்த DCM course, எதுக்காக இந்த DCM course, அப்புறம் வந்து எப்படி அப்படின்றத இந்த தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் இந்த மொத்தம் இருக்க DCM 8 semester புக்கும் எப்படி அப்ளை பண்ணி ஒரு சட்டம் ஒரு சங்கம் செயல்படுதுன்றத நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாரும் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, நான் ஒன்லைனர் ஃபார்மேட் கொடுங்க, ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒன்லைனர் கொடுங்க, ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒன்லைனர் கொடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ஆக்சுவலா கூட்டுறவு கருத்தின் நடைமுறையும் இந்த ஒரு புக்ல நான் ஒரு 500ல இருந்து ஒரு 1000 ஒன் மார்க் எடுத்து கொடுத்தாலும் நீங்க ஒரு 1000 ஒன் மார்க் மெமரி பண்ணிட்டு தான் போகணும். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு சொல்ற ஃபார்மேட் படிச்சீங்கன்னா நீங்க வந்து இதை மெமரி பண்ணணும் அவசியம் இல்லை, நீங்களே ஓவரால் இதை படிச்சுப்பீங்க. ஓகேங்களா? இப்போ முதல்ல இப்போ ஏன் இந்த DCM course, எதுக்காக இந்த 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 8 சப்ஜெக்ட்டும் நமக்கு வச்சிருக்காங்க, இப்போ இது எந்த ஃபார்ம்ல படிக்கல பார்க்கலாம். முதல்ல பாடம் 1 கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் சொல்லிட்டாங்க. இந்த பாடம் 1 எதுக்காக மொத பாடம் வச்சிருக்காங்க கூட்டுறவு கருத்தியல் நடைமுறையும்? இந்த கூட்டுறவு தான் ப்ரீ ஹிஸ்டரி, எப்படி 16ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டு இத்தாலி மற்றும் ஜெர்மனி அந்த நாடுகள்ல எப்படி கூட்டுறவு சங்கம் முதல்ல ஆரம்பிச்சாங்க, அடுத்து 18 19 எப்படி கூட்டுறவு சட்டம் அங்க ஆரம்பிச்சாங்க, 19ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுக்கு எப்படி கூட்டுறவு சட்டம் வந்துச்சு, அப்புறம் வந்து 1942ல தமிழ்நாட்டுக்கு எப்படி கூட்டுறவு சட்டம் வந்துச்சு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு கோஆபரேட்டிவை நம்ம வந்து கூட்டுறவு கருத்தில் நடைபெறுகின்ற படிப்போம். நீங்க சப்ஜெக்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டரி பெஸ்டா இருக்கும். ஓகேங்களா? அது அந்த ஃபார்முல நீங்க படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாடம் முடிஞ்சிடும். அது ரெண்டாவது பாடம் கூட்டுறவு சட்டம். இந்த கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள். முதல்ல இந்த கூட்டுறவு சட்டம்ன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? இந்த கூட்டுறவு சட்டம்ன்றதை பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம கூட்டுறவு சட்டம் தனியா இந்த இருக்க எல்லா பிரிவும் பிரிவு 6ல ஆரம்பிச்சு சங்கத்தை எப்படி ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சு பிரிவு 120 141 வரையும் நம்ம போட்டிருப்போம். இந்த லைன் பை லைனா 8 8ஆ பிரிச்சு போட்டிருப்போம். இந்த 8 8ஆ நீங்க பிரிவுல முதல்ல படிச்சுட்டு அப்புறம் அதுக்கு ஃபுல் எக்ஸ்பிளேஷன் இந்த புக்ல படிச்சாலே இந்த கூட்டுறவு சட்டம்ன்ற பாடம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் அதன் தொடர்புடைய சட்டங்கள். அதன் தொடர்புடைய சட்டங்கள்னு பாத்தீங்கன்னா இப்ப 1942ல இந்திய வரையறை சட்டம், இந்திய ஒப்பந்த சட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு 24 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம DCM புக்ஸ்ல. அந்த புக்ஸ் படிச்சவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அந்த இயர் வைஸும் நான் உங்களுக்கு எடுத்து தனித்தனியா நோட் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவோ அது தொடர்புடைய சட்டங்கள் மொத்தமும் ஒரே வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஓகேங்களா? முதல்ல இதை பாடம் ஒன்றே கொடுத்துருக்காங்க. ஒரு ஹிஸ்டாரிக்கல் கூட்டுறவு ஒன்றியத்தை முதல்ல படிக்கணும். அந்த ஹிஸ்டாரிக்கல் எப்படி கூட்டுறவு சங்கம் முதல்ல எப்படி ஆரம்பிச்சாச்சுன்றதை பார்த்தாச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து அந்த சங்கத்தை உள்ள போனா அது என்ன சட்டம் இருக்கு, அது என்ன தொடர்புடைய சட்டம்ன்றது ரெண்டாவது பாடம் வச்சிருக்காங்க, அது நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து மூணாவது நிதி கணக்கில்ன்றதை பத்தி நம்ம பார்ப்போம். நிதி கணக்கில் பெருசா சொல்லிருக்க மாட்டாங்க. இந்த பேரேடுகள், துணை ஏடுகள், அப்புறம் தான் முதல் குறிப்பேட்டு பதிவேடு. ஓகேங்களா? நம்மளோட கூட்டுறவு சங்கத்துல சொசைட்டிலையும் இல்லை பேங்க்லேயும் வந்து இந்த நிதி கணக்கில் எப்படி யூஸ் பண்ணலான்றத ஒரு மூணாவது படமாக கொடுத்துருப்பாங்க. நாலாவது வந்து கூட்டுறவு மேலாண்மை ரொம்ப முக்கியமானது ஒன்று. எந்த ஒரு மேனேஜ்மெண்ட், எந்த ஒரு இதாக இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், கூட்டுறவு மேலாண்மைன்றது இப்போ இந்த ஒரு உங்களோட பேங்க்லேயோ சொசைட்டிலையோன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அதை பற்றி சொல்றதுக்காக நாலாவது படம் நம்மளுக்கு வந்து கூட்டுறவு மேலாண்மைன்றது கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து பாடம் 5, இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பேசிக் கம்ப்யூட்டர் இருக்குங்களா, ஒரு பேசிக் ஜென்ரல் நாலேஜ் அப்படிங்களா. இந்த கம்ப்யூட்டர் ரொம்ப ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். இதில் வந்து ரொம்ப மினிமைஸ்டான சப்ஜெக்ட் சிலபஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? எக்ஸாம்லேருந்து இன்னும் ஒரு 10 கொஸ்டின் வரப்போகுது. அது நம்ம ஜென்ரல் ஷார்ட்கட் கீஸ், அப்புறம் வந்து எம்எஸ் வேர்டு, எம்எஸ் எக்ஸல், அப்புறம் ஓஎஸ், இந்த மாதிரி ஜென்ரல் டேர்ம்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர் முடிஞ்சுது. ரெண்டாவது செமஸ்டர் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியியல். இப்போ கூட்டுறவு வங்கியல்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து கூட்டுறவு வங்கியல், இந்த ஆடிட், கூட்டுறவு தணிக்கை, இது ரெண்டும் ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். இந்த ஓரளவுக்கு இந்த டெப்த்தான இந்த கோஆபரேட்டிவ் யூஸ் பண்ணுற அந்த கணக்கு வழக்கு முறைகள்லாம் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல இருக்கும் ரெண்டாவது செமஸ்டர்ல. அடுத்து கடன் மற்றும் கடன் சார்பற்ற சங்கங்கள், ஓகேங்களா? இதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த கடன்ல இருக்கிற ஒரு சங்கம் எப்படி ஒரு நிதிநிலை மேம்பட்டு ஒரு எப்படி அந்த நஷ்டத்தில் இருக்கிற சங்கம் ஒரு லாபத்தில் ஈடுபடலான்றத ஒரு முக்கியமானதா இந்த கடன் மற்றும் கடன் சார்பற்ற சங்கங்களை சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு செமஸ்டர் ஏன் கொடுத்தாங்க, ஏன் இந்த டிசிஎம், எதுக்கு இந்த டிசிஎம் பார்த்தோம். லாஸ்ட் ஒன்று ஃபைனலிஸ்ட் ஒன்று பிடிச்சிங்க. நீங்கள் வந்து வெறும் ஒன்லைனர் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு வந்து ஞாபகமே இருக்காது, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. முதல்ல இந்த சப்ஜெக்ட்ல என்ன சொல்ல வரான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு கேண்டிடேட், நீங்கள் ஒரு யூசர், ஓகேங்களா? அப்படிங்கும்போது முதல்ல ஹிஸ்ட்ரியை படிக்கிறோம். கூட்டுறவு கருத்தின்ற பாடத்தில் அந்த ஹிஸ்ட்ரி படிச்சது அந்த கூட்டுறவு ரெண்டாவதுல அதோட சங்கத்தோட பிரிவு, அப்புறம் அது என்னென்ன சட்டன்றதை படிக்கிறோம். அதுக்கு மூணாவது அந்த சங்கத்தில் இருக்க நிதி கணக்கியல், பேரேடு முதல் படிக்கிறதை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கூட்டுறவு மேலாண்மை, கோஆபரேட்டிவ் எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அந்த ஒரு ஒட்டுமொத்த பேங்க்ன்றதை பார்க்குறோம். அப்புறம் ஜெனரல் டேர்ம்ஸான கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கூட்டுறவு தணிக்கை மற்றும் கூட்டுறவு வங்கிகள் ரெண்டு பாடம் படிச்சுட்டு இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள் மொத்தம் 8 புக்கு படித்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு 100 out of 160, 100 out of 90.